வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி எஸ்டேட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். காலையில் இன்றைக்கி வந்து இடியாப்பம் மாவு பிசைஞ்சு இடியாப்பம் போட்டாச்சு. இடியாப்பத்துக்கு வந்து சிக்கன் சொதி மாதிரி வச்சாச்சு, சிக்கன் குழம்பு அது இதுக்கு நல்லா மேட்ச் ஆகும். இப்போ வந்து தேவிகா தான் இடியாப்பம் பிழிஞ்சிட்ருக்குறாங்க. ரெடி ஆயிடுச்சு, நாங்கள் சாப்பிட போகிறோம். பேன் கேக் செய்ய போகிறோம் இன்றைக்கி. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஜேமி தான் செய்ய போகுது. ஜேமி, அதுக்கு என்ன வேணும்னு முதல்ல சொல்லிடு.
வாழைப்பழம், முட்டை, வெண்ணிலா, கோதுமை மாவு, பால்.
ஜெமிக்கு வந்து குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அப்பப்போ ஏதாச்சும் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். சரி, இன்றைக்கி வந்து பேன் கேக் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னால் வாழைப்பழம் இருந்துச்சு, அதனால் பனானா பேன் கேக் செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்குறோம். நாங்களாம் எப்படி தான் செய்கிறான்னு வேடிக்கை பார்த்துட்டு உக்காந்துட்ருக்குறோம்.
இல்லை, பேன் கேக்குக்கு சுகர் போடணும்.
ஆமாம், சுகர் எடுக்கலையா?
சுகர் எடுக்கலை.
எடுக்காம வந்துருக்குது.
உப்பு போடணும்.
உப்பு இங்கே இருக்குது, சுகர் எடுத்துருவோம்.
இது வந்து நல்லா மேஷ் பண்ணணும்.
அது முட்டையோட சேர்த்து அடிச்சிடல.
இல்லை இல்லை, இதை மேஷ் பண்ணி தான் முட்டையோட வச்சு அடிக்கணும். இல்லாட்டா அப்படியே மொட்டை மொட்டையாக நிற்கும்.
சரி, பண்ணி இதை எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்குது.
நம்ம முந்தி வாழைப்பழம் போடாமல் பாட்டிக்கு செஞ்சு கொடுப்போம். பாட்டிக்கு பல்லு கஷ்டமாக இருக்கிற நேரம் பேன் கேக் தான் ஒவ்வொரு நாளும் மார்னிங் பேன் கேக்.
அப்போ அவங்க பெட் ரிட்டன் இருக்குங்களா?
வெஜிடபிள் இல்லை, சாதாரணமாக இருக்கும்போது பல்ல அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
இல்லை இல்லை, சும்மா இருக்கு. பல்ல உங்களுக்கு எப்பயோ போயிடுச்சு உங்களுக்கு.
3 தடவை டென்ச்சர் மாற்றுறாங்க. இங்கிலாந்தில் போய் ஒரு தடவை மாற்றுறாங்க, கேண்டியில் ஒரு தடவை மாற்றுறாங்க, கொழும்புல ஒரு தடவை மாற்றுறாங்க.
அது ரொம்ப வயசானா ஒரு மாதிரி இதுவாகுது.
இல்லை இல்லை, அவங்களுக்கு வந்து அந்த ஆஸ்மா இருந்துச்சு. ஆஸ்மாவுக்கு பம்ப் அடிப்பாங்க மருந்து.
அதில் பல்லு
அந்த பல்லெல்லாம் போயிடுச்சு அதில் அவங்களுக்கு.
அதில் பல்லு போயிடுச்சு.
முதல்ல நல்லா அதை மேஷ் பண்ணிட்டாதான் மிதக்காது. பழைய காலத்து ஆளுங்கெல்லாம் எங்கே இருந்துச்சு ப்ரெஷர் சுகர்லாம்?
ம், அதுதான் உங்கள் அம்மாவுக்கு இருக்குல்ல.
அவங்க அம்மா ப்ரெஷர் இருந்துச்சு. அவங்க டீச்சர் தானே, டென்ஷனான வேலை. 40 வயசுலேயே வந்துச்சு அவங்களுக்கு.
ம்,
இங்கே பாருங்க, பட்டர் ஃப்ரூட் பச்சை, இது நல்லா பழுத்து, கலர் எவ்வளோ அழகாக இருக்குது. பழுத்துருச்சு, இதை வர பழுத்துருது தெரியுதா?
இதில் ஃபேஸ் பேக் செய்யலாம்ல இதில்?
செய்யலாம், இது ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது.
Avocado face pack.
Avocado face pack.
ஆமாம்,
உப்பு முட்டை எல்லாம் இனிமேல் போடலாம்.
போட்டு அடி. முட்டையை வெட்டுறதுக்கு கொஞ்சம் ஒன்றும் இல்லையா?
லேசாக தட்டிட்டு டேபிளில் தட்டிட்டு போடு.
வச்சு
ஒரு முட்டை போதும்.
ஒரு முட்டை போதும்.
ஒரு முட்டை போதுமா?
இரு, சுகர் போடுறேன். சால்ட்.
இது நாட்டுக்கோழி முட்டைனால கலரை பாருங்க எப்படி இருக்குது. பேன் கேக்ஸ் வந்து அப்படியே மஞ்சள் பேன் கேக்காக இருக்குது. மஞ்சள் கலர் பேன் கேக்கு. சரி, பாக்கை பத்தி ஒரு சிஸ்டர் கமெண்ட் போட்டிருந்தாங்களே, நீங்க பாக்கு இது பண்றீங்க, அது என்ன பாக்கு வந்து கேன்சர் வரும்ன்றாங்க.
ம். என்ன போட்டிருந்தாங்க?
இப்போ நம்ம வந்து தோட்டம் நடத்துகிறோம், எஸ்டேட் வச்சிருக்கிறதுனால இதுதான் ஒரு முக்கியமான பொருள். கிராம்பு, பட்டை, பாக்கு, டீ தூள் எல்லாமே சேர்ந்தது தான் அந்த தோட்டம்.
எதுனாலும் அப்யூஸ் பண்ணாதான் கேன்சர் வரும்.
ஆமாம், நம்ம வந்து இப்போ அதுக்காக இவ்வளோ பாக்கு மரம் எல்லாம் நட்டு எல்லாம் இது பண்ணுறோம்.
ஏற்றுமதி பொருள் எல்லாம் நம்ம
இப்போ செய்யாதீங்கன்னா நம்ம அதை நிறுத்த முடியுமா?
அதோட
அது வந்து மிகப்பெரிய குற்றமா இல்லை, எல்லா தோட்டத்துலையும் செய்கிறாங்க அது.
பாக்கு வந்து கேன்சருக்குன்னு சொல்றாங்க. எதையுமே வாயில நிறைய இடுக்கி வச்சிருப்போம். அளவுக்கு மிஞ்சி போகும்போது அது கேன்சராக தான் மாறுது.
ம்
இது பாக்குனால இல்லை, எத்தனை கர்ப்பிணி தாய்மார வெத்தலை பாக்கு போட சொல்லி சொல்றாங்க. கால்சியம் உடம்புக்கு சேரணும், அது நல்லதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால
அது வந்து எந்த பொருளுமே அதிகமா போட்டாதான் தப்பு.
ஆமாம், அப்யூஸ் பண்ணாதான். ஆமாம்,
யூஸ் பண்ணா அது தீமை உடம்புக்கு.
அதனால சிஸ்டர் வந்து நல்லதுக்கு தான் சொன்னாங்க. ஆனா வந்து எல்லாமே அதிகமா எது நம்ம பண்றோமோ அது தப்பா தான் முடியும்.
அது பாரு, இன்னொருத்தரும் கமெண்ட் போட்டிருந்தார் பற்றி அதில், அது தப்பு இல்லை அப்படின்ட்டு.
ஆமா, அது தப்பான வழியில போட்டு அடக்கி வச்சுட்டு 24 மணி நேரம் இருக்கிறவங்களுக்கு தான் அது பிரச்சனை.
சுகர் போட்டுக்கோ. அதே மெயின் வேலையை செய்யறவங்க இருக்கிறாங்க. பசிக்குதுன்னா சாப்பிட மாட்டாங்க, வெத்தலை பாக்கு போட்டால் பசி அடங்கிடும்னு சொல்லுவாங்க.
ஆனா இந்த பாக்கு எவ்வளவு நல்ல காரியங்களுக்கும் சரி, கல்யாணத்துக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, இல்ல கல்யாணத்துக்கு முக்கியமான விஷயமாச்சே
கல்யாணத்துக்கு இல்லை.
மங்களகரமான இது பாக்கு.
வெத்தலை பாக்கு. இதெல்லாம் நம்ம பாரம்பரியமா செய்யற விஷயங்கள், அதெல்லாம் இல்லாம போயிடும் இதெல்லாம் நிறுத்தணும்னா.
ம்.
சொல்லு வெண்ணிலா.
சொல்லு.
வெண்ணிலா கொஞ்சம்.
ஊத்திட்டு என்ன ஜெமி, நல்லா வாசனை வருதா?
ஆ.
சுகர்லாம் போதுமான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோ கொஞ்சம். மைதா தானே இது?
ஆ.
ஸ்லோ மோஷனில் போடுறது பாரு ஜெமி.
கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அடிக்கிறியா இல்லை மொத்தமா போடுறியா?
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு.
கொஞ்சம் கொஞ்சமா போடுறா.
நிறையா போடலாம். இந்த மாதிரி போட்டு.
சின்னதாக நெய் வேணும்னாலும் போட்டுக்கலாம், பட்டர் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இன்னைக்கு இடியாப்பம் செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் புட்டு இருக்குது. இது லெஃப்ட் ஓவர் நேற்று நைட், அதை வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அதை சூடு பண்ணி வச்சாச்சு. தோசை வெங்காயம்லாம் போட்டு தோசை. இது பேன் கேக். இது வந்து சிக்கன் சொதி மாதிரி இதுக்கு இடியாப்பத்துக்கு. அவ்வளோதான், சாப்பிட போகிறோம் நாங்கள். பேன் கேக் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் முதல்ல. ஜேமி செஞ்ச பேன் கேக்.
ஜேமியா?
ஜேமி.
ஜேமியா ஜெனியா?
ஜெனி.
என்ன?
நல்லா இருக்கு. இந்த முட்டை கவுச்சி ஒன்றுமே இல்லை, நல்லா இனிப்பாக நல்லா இருக்கு, சாஃப்டாக.
எனக்கு புட்டு விருப்பம்.
புட்டு ஆர்டர் நம்பர் 1 புட்டு.
இந்த எல்லாரும் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கு.
இந்த ஜெமி.
இப்போ அடுத்து ஆர்டர் நம்பர் 2 இடியாப்பம்.
பாட்டிக்கு போயிருங்களா?
அடி.
Order number 3 dosa.
என்ன தோசைமா?
வெங்காய தோசை.
வெங்காய தோசை.
நல்ல
Chicken gravy.
யாரும் பார்க்கலையா?
இந்த மல்ல
Wild duke.
கலந்து ஊற்று.
கலக்கிட்டு ஊற்றுப்பா.
குழம்பு இருக்கும், கோழி தான் நினைக்கிறேன்.
ஆட்டுப்பட்டி பக்கத்துலேயும் உரம் நல்லா இருக்கு. இங்கேயும் ஒரு இடத்துல கத்திரிக்காய் வைக்கிறோம். இங்க பாருங்க, பழம் பெருசாயிட்டே வருது. நம்ம பார்த்துட்டே போறோம். நல்லபடியா பழம் வந்து அவங்க வந்து அடிக்கிறாங்க.
பண்ணி பாய்ஸ்.
பன்னி பாய்ஸ். ஜாதிக்காய் மரத்தில் நிறைய காய் வெடிச்சு இருக்குது. அதை தான் எடுக்க நாங்கள் வந்திருக்கிறோம். ஜாதிக்காய் பார்த்து மல்லா ஏறுறா மேலே. ஒரு உழுக்குனாலே கொட்டிடும். அது கரெக்டாக வெடிச்சு வெடிச்சு இருக்குது.
Wild duke.
பறிச்சுட்டு போய் பச்சை காயே.
அந்த விழுந்துச்சு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நல்லா அதை பார்த்தா பறிக்கணும்டா.
கொட்டுதா?
பிஞ்செல்லாம் கொட்டுது.
இல்ல, இது நான் என்ன சொல்றேன்,
நீ வந்து எந்த பிரான்ச், தப்பான பிரான்ச் ஆட்டுறடா. இன்னும் ஒரு பிரான்ச் போய் அதுக்கு இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போயேன்.
இந்த காயை பறிச்சுட்டு போய் டேபிள்ல சும்மா வச்சுட்டாலே 3 நாள் கழிச்சு வெடிக்குது. அதுவே அன்னைக்கு எடுத்துட்டு போய் வச்சதெல்லாம் வெடிச்சு பிஞ்சே வெடிச்சு இருந்துச்சு தானாவே.
அப்படியா? அப்புறம் இப்போ நிறைய காய் இருக்கு பறிக்க, முத்துன காயே நிறைய இருக்கு மேலே.
பறிச்சுட்டு போய் சும்மா வச்சிடணும், நம்ம கட் பண்ணக்கூடாது.
அதான் பார்ப்போம். அது
ஸ்டார் ஃப்ரூட் மரம் நிறைய காய் இருக்குது. ஒன்று பழுத்து இருக்குது.
பழுத்துருக்கு.
அதை ஆட்டி பார்ப்போமா? எனக்கு எட்டமான்னு பறிச்சு கொடுங்க.
ஏன் பறிக்கிட்டா?
பார்த்து மரம் களை உடஞ்சிட போய். முதல் காய்.
இந்த சீசனுக்கா இந்த ஜூஸ் தெரிக்குது அப்படியே.
ம் ம் புளிக்குது.
பலம் ஃபுல் பழுக்கல அப்படின்னா.
புளி புளி இனிப்பு வரல,
ம்
புளிக்குது. மற்ற பழங்கள்லாம் சீசன் முடியுது. இப்போது ஸ்டார் ஃப்ரூட் சீசன் ஆரம்பிக்க போகுது. அதனால தான் இவ்வளோ காய் இருக்குது மரத்தில். மல்லா ஜாதிக்காய் மரத்தில் ஏறிட்டான். கிளைலாம் குச்சி குச்சாக இருக்குது, ரொம்ப ஜாக்கிரதையாக ஏறுன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். அங்கேருந்து ஏறி பறித்து போட்டான். சிலதெல்லாம் கீழே இருந்து நாங்கள் ஒரு குச்சி வச்சு தட்டி தட்டி எடுத்தோம். உலுக்கிட்டான்.
ம் அதான் வச்சு இப்போ நீ சொன்ன மாதிரி வச்சு பார்ப்போம். அது அங்கே இருக்கு பாரு.
வச்சா சைலண்டா அப்படியே அதுவே வெடிக்கும்.
சைலண்டா?
ஆ கொட்டிருச்சு.
புஷ்பா எடுத்துட்டு வந்துச்சு.
ம் வெரி குட்.
அத்தை நிற்கிறான் மலையாளியில.
தட்டு தட்டு பரவாயில்ல. மண்டையில் உள்ள ஒன்று லைட்டாக ஒரு வாட்டி தான் உடைய மண்டை. ஏன் மண்டையில் விழ போகுது பாரு.
சின்ன கூடை ஃபுல்லாக ஜாதிக்காய் எடுத்தாச்சு. இது ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். காசு கூட எடுத்தாச்சு.
அப்போ வெட்டி காட்டணும். இப்போ வெட்டி ஒரு 10 15 வெட்டுவோம்.
நிறைய இது மாதிரி இருந்தால் தான் முத்தி இருக்குதுன்னு அர்த்தம். நல்லா கலர் மாறி இருக்குது பாரு.
ஊற்றி இருக்கிறத வெட்டுவோம். ம்
இதை சும்மா டேபிளில் வச்சாலே வெடிச்சிடுது. இந்த மாதிரி இதெல்லாம் பிஞ்சு, இது கீழே விழுந்ததுனால சும்மா தூக்கிட்டாங்க.
ஆமாம், அதாவது கொஞ்சம் வெடிப்போம், கொஞ்சம் வெட்டுவோம் நம்ம. ஆமாம். ம் அது நல்ல மஞ்சளாக இருக்கிறது தான் பழுத்தது.
இஞ்செல்லாம் பெருசா இருக்குது.
இப்போதான் மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் நாங்கள்.
ம்
கட் பண்ணி பார்க்கலாம். இந்த கலர் வந்தால் முத்திருச்சு தான்.
ஆமாம். இல்லை, அந்த அந்த ஒரு நிறைய ஒருத்தர் வச்சுருக்கான். என்னது சாதிக்காய் நிறைய வச்சுருக்கான். அவன் நான் கேட்டேன் அவன்கிட்ட.
ம்
அவன் தான் சொன்னான் எனக்கு, இந்த மாதிரி ஆரஞ்சு ஆரஞ்சு எல்லோ ஒன்று தட்டி பறிச்சிருங்க, பறித்து வெட்டி எடுக்கணும்.
ம் ம்
இப்போ நம்ம கண்டுபிடிச்சது தான் தானாக வெடிக்குது. ஒருவேளை அது உண்மையாக தான் இருக்கும் இது.
ஆமாம், அது அப்படியே டேபிளில் போட்டுட்டா இங்கே பாருங்கள் பழுத்திருக்குது,
இந்த பக்கம் இப்போ பழுத்துருச்சு பாருங்க. சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
ம். இந்த பக்கம் திருப்புமா?
இருங்க, அதை தோண்டி எடுக்கணுமே. அந்த கோட்டுக்கே வெட்டிடுங்க.
இப்போ எனக்கு புரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக நான் யோசிச்சுட்டு இருந்தது எப்படி அது ஒன்று ஒன்று முத்தி கொட்டுறதுக்கு இதாகும்னு நினச்சிட்டு இருந்தேன். இதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். காயை தட்டி உரிச்சு கொடுக்கணும்.
டேபிளுக்கு போட்டுடணும்.
ஆமாம், உரிச்சு கொடுக்கணும்.
இங்கே பாருங்க, நல்லா வாசனையாக இருக்குது.
கையில் இருக்க முடியாத மாதிரி இது.
கையில் பிடிச்சிட்டு இருக்குது. அப்படியே கொஞ்சம் இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுப்போம் மெதுவாக, கீழே எகிராம.
ம். ஆ.
இதான் இப்போ வந்துச்சு.
ம். இதுதான். என்ன ஸ்மெல், என்ன ஸ்மெல் இல்லை.
பா, நல்ல ஒரு வாசனை அடிக்கும் அது.
ம்.
ஜாதிக்காய் வந்து முதல்ல பச்சையாக வரும். இந்த மாதிரி இந்த காய் மஞ்சள் கலராக மாறும் போது உள்ளே சிகப்பு கலரில் ஜாதிக்காய் ஜாதி பத்திரி இருக்கும். அப்போ நம்ம பார்த்து தான் இந்த காயை பிடுங்கணும். சும்மாவே எடுத்துட்டோன்னா உள்ளே ஒன்றுமே இருக்காது. இப்போ நாங்கள் வெட்டுறதெல்லாம் நல்லா பழுத்தது. பச்சை காயை வெட்டி காட்டுறோம் பாருங்கள். இது பிஞ்சு, உள்ளுக்கு ஒன்றுமே இருக்காது. அந்த சிகப்பு கலர்லாம் வந்தே இருக்காது. பச்சையாக எடுத்துட்டோன்னா வேஸ்ட்டு தான், அது தூக்கி தான் போடணும், ஒன்றுமே பண்ண முடியாது.
கலர் வராது.
அது இது பெருசாகிடுச்சு, கலர் வரல. ஆனால் இதுவும் வெள்ளையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். இது பிளேட் இறங்குது உள்ள.
அதுவும் வெள்ளை தான்.
இந்த
ஃப்ரூட் ஒன்று பறிச்சுட்டு வந்தோம்ல, அங்கே கடிச்சேன் கொஞ்சம். இதை வெட்டி நம்ம உப்பு போட்டு சாப்பிடலாம். பாதி தான் இருக்குது.
சீசன் இப்போ தான் ஸ்டார்டிங். 5 star,
5 star.
5 star.
இந்த பழத்தை 1-2 தான் சாப்பிடணும். 4-5 சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாதிரி தலை சுற்றும், லோ சுகர் ஆக்கி விட்டுரும்.
Low sugar ஆக்கி விட்டாங்க. அக்கா அக்கா கடை கதையை சொல்லி.
யூனிஸ் அக்காவுக்கு அப்படிதான் ஆச்சு. மல்லாவோட அம்மாவுக்கு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, வீட்டில் ஒரு 6-7 பழம் வந்துருக்குது. தனியாக இருக்கும்போது போர் அடிக்குதுன்னு நல்லா ஜூஸ் அடித்து குடிச்சிட்டாங்களாம் எல்லாத்தையும். கொஞ்ச நேரத்தில் சுற்றுதான் தலை, அப்படியே போய் சோஃபாவில் படுத்துட்டாங்களாம். ஃபோனை போட்டு மேல் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டிருக்கிறாங்க.
என் தலை சுற்றுது, என்ன பண்ணேன்? அவங்க உடனே கேட்டிருக்கிறாங்க என்ன சாப்பிட்டேன்னு. இந்த மாதிரி ஸ்டார் ஃப்ரூட் ஜூஸ் அடிச்சு குடித்தேன். ஐயோ லோ சுகர் ஆகிட்ருக்கோம், உடனே போய் சுகர் எடுத்து வாயில் போடுன்னு சொன்னாங்க. அப்புறம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு சரியாச்சான். அதனால் இது அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு 2 பழம் சாப்பிடலாம். லைட்டாக புளிக்குது, அவ்வளோதான்.
ஃபுல்லாக பழுக்கலையே இது என்ன?
மஞ்சள் கலர் வந்தால் தான் நல்லா அந்த ஜூஸியாக இனிப்பாக வரும். இப்போ உப்பு போட்டதுனால எனக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கலந்து வருது. சக்கரவர்த்தி கீரை வந்து ரொம்ப நல்ல கீரை, உடம்புக்கு நல்ல சத்து கொடுக்குற கீரை இது. இதை சமைக்கும் போது புளி, பச்சை மிளகா இதெல்லாம் போடக்கூடாது. இதோட தன்மையை மாற்றிரும். அதனால் புளிக்கு பதிலாக லைம் பிழிஞ்சிக்கலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய்க்கு பதிலாக மிளகு போட்டு சமைக்கணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.